இப்போ தற்காலிக பேருந்து நிலையம் வந்து இப்போ 2 கிலோமீட்டருக்கு தள்ளி அமைச்சிருக்காங்க. அங்கேருந்து பொதுமக்கள் வர்றதுக்கு மினி பஸ் அந்த மாதிரி ஏற்பாடுகள்,
200 ஷட்டில் பஸ்ஸஸ், ஒரு 200 மினி பஸ்ஸஸ்.
அவங்களுக்கு கட்டணங்கள் வசூலிக்கப்படுமா?
பஸ் இல்லை, பஸ்ஸுக்கு வந்து ஃப்ரீ, காலேஜ் ஸ்கூல் பஸ்ஸுக்கு. மினி பஸ்ஸஸ் மட்டும் 10 ரூபா.
இது சென்ற ஆண்டே அந்த இதை நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஏன்னா இது போன்ற நேரங்களில் உள்ளே கொண்டாந்து பஸ்ஸை கொண்டாந்து போகிறதுன்றது சாத்தியக்கூறில் இடமும் கிடையாது நம்மகிட்ட. அதனால தான் தற்காலிக பஸ் என்ன பண்ணுறோம், வெளியில் நம்ம அமைக்கிறோம். இது வெளியே நீண்ட நெடிய தூரத்திலேருந்து வருகிற பஸ்கள், மப்ஷல் பஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், அந்த பஸ்லாம் அங்கே இருந்துச்சுன்னு சொன்னால் அங்கேருந்து மினி பஸ்ஸு, தனியார் மினி பஸ்ஸும் சரி அரசாங்க மினி பஸ்ஸும் சரி, அது அந்நில் கல்வியாளர்கள் நடத்துகிற கல்வி குழுமத்தின் சார்பாக நடத்துகிற அந்த பேருந்துகளையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஏறத்தாழ 200 பேருந்துகள் தருவதாக எங்களுக்கு ஒரு எண்ணிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதில் குறிப்பாக இந்த கல்வி நிறுவனம் மூலமாக நடத்தப்படுகிற அந்த பஸ்ஸுகள் வந்து கட்டணமே இருக்காது. அதை பொறுத்தளவுக்கு, ஏன்னா அவங்களே இசை தந்திருக்கிறாங்க, அது இருக்காது. தனியாருடைய பேருந்து மினி பஸ் இருக்கிற இடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறைந்த கட்டணத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால் அந்த தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து நம்முடைய நகரப்பகுதிக்கு அந்த ஷெட்டிங் வந்து பஸ்ஸு வந்து கட்டாயம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது முறையாக நடக்கும். அதையெல்லாம் கண்காணிப்பதற்காக போக்குவரத்து துறை அலுவலர்கள், RTO, regional transport authority, அவர்களுடைய தலைமையில் பிரேக் இன்ஸ்பெக்டர்லாம் போட்டு அதை தனியாக ஒரு மானிட்டர் பண்ணின்னு இருக்கிறோம் நாங்கள். இதனில் தனியார் பஸ்ஸு ஏற்கனவே தனியார் பர்மிட் வாங்கியிருக்காங்களா, அந்த தனியார் பஸ்ஸுக்கும் கூடுதலாக, ஏன்னா வந்து மக்கள் அதிகமாக கூடியிருக்கிற காரணத்தினால் கூடுதலாக இன்னும் கொஞ்சம் ட்ரிப் அடிக்கிறதுக்காக அதையும் RTO மூலமாக அதிக பணிகளும் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அதனால் சிறப்பாக ஆன்மீக மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த முறை இந்த திருக்கார்த்திகை நடைபெறும்.
சார், கிரிவல பாதையில் வந்து அரசு பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் வந்து போகுது. அது வந்து இது நடந்து செல்ல கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதால ரொம்ப ஹார்ன் அடிச்சுட்டு பண்ணுறாங்க.
போலீஸ் டிராஃபிக் ரெகுலேஷனுக்கு ஏற்பாடு.
அனுமதி இல்லாமல் போகுதுன்ற மாதிரி டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க.
இல்லை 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 இல்லை, இந்த நான் சொல்கிறேன், இந்த கார்த்திகை தீபம் இந்த நேரத்தில் உள்ள பஸ் வராது. அதான் என்னால் உத்தரவாதம் தர முடியும். சாதாரண ஆட்கள் வந்து அந்த வழியாக தான் வந்து போக வேண்டிய சூழல் இருக்கிறது. ஏன்னா இப்போ வந்து மேற்கு பகுதியிலேருந்து இப்போ செங்கரோட்லேருந்து கிருஷ்ணகிரிலேருந்து பஸ் வருது, தருமபுரிலேருந்து பஸ் வருது. சாதாரண நாட்களில் அப்படிங்கும்போது ரெண்டு வழியில் தான் போக முடியும். பஸ் நிலையத்துக்கு போவதாக இருந்தால் ரெண்டு வழி தான் போக முடியும். ஒன்று என்ன வழின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று செங்கரோடு பழைய மருத்துவமனை அந்த கல்நகர், அதை ஒட்டி இருக்கிற நம்முடைய திருவள்ளுவர் சிலை வழியாக ஒரு வழி போகலாம். அது அன்னில் பைபாஸ் ரோடு வழியாக போகலாம். இன்னும் இந்த பகுதியிலேருந்து வரணும்னாக்கா வேறு வழி கிடையாது. செங்கரோடுல இருந்து கிரிவலப்பாதை, அடியண்ணாமலை, அதை ஒட்டி இருக்கிற ஆடையூர் கூட்டுச்சாலை, அதன் மூலமாகத்தான் இந்த வழி வரணும். இதுதான் காலாகாலமாக இருக்கிறது. இப்பொழுது இந்த மாதம் இறுதியாக முதலமைச்சர் அவர்கள் திருவண்ணாமலைக்கு வர இருக்கிறார்கள். ஏன்னா புதிய பேருந்து நிலையத்தை திறக்க இருக்கிறார்கள். அதை திறக்கிற பொழுது இந்த உள்ள வண்டி வர்றதுன்றது மிக குறைந்துவிடும். 2026 மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் ஆட்சி அமைப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா 26 ஆட்சிக்கு பின்னால் எப்படி சேலத்தில் மதுரையில் எப்படி ஏறத்தாழ 5-6 பஸ் நிலையம் இருக்கோ அதே போல அந்த பஸ் நிலையத்தை இன்னும் கூடுதலாக முதலமைச்சர் இடத்திலே பணம் பெற்று கூடுதலாக பஸ் நிலையம் அமைப்பதற்கு திட்டங்கள் வைத்திருக்கிறேன். அது முதலமைச்சருக்கு கொண்டு 2023 அதை அமைக்கப்படும். அப்படிங்கும்போது இந்த பிரச்சனைலாம் இருக்காது.